உழைக்கும் தொழிலாளர்களே, என் உடன்பிறப்புகளே, என் ரத்தத்தின் ரத்தமே.
வணக்கம். சத்யாமு சார்பாக எங்களது மிகப்பெரிய பிரம்மாண்டமான படைப்பு ithayakani. இது புரட்சி தலைவரின் மிகப்பெரிய மைல்கல். இந்த படத்துக்கும் எனக்கும் ஒரு பெரிய கனெக்ஷன் இருக்கு. நான் சின்ன பையனா இருந்தபோது நான் தான் இந்த படத்துக்கு கேமரா சுவிட்ச் ஆன் பண்ணேன். அந்த ஞாபகங்கள் இப்போவும் மனசுல நிறைஞ்சிருக்கு.
Chennai Tamil trending viewers அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராஜு பேசுகிறேன். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? தீபாவளி, ஒரு பொங்கல் பண்டிகை, ஒரு கிறிஸ்மஸ், ஒரு ரம்ஜான், அந்த மாதிரி வரும்போது எவ்வளோ பேருக்கு ஒரு என்ஜாய்மெண்ட்டு, ஒரு கொண்டாட்டம் இருக்குமோ அந்த கொண்டாட்டம் தான் ஜூலை 4. அப்படி தான் வந்து உலகம் முழுவதும் அந்த நாளை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஜூலை 4. அதாவது ஏன் அந்த ஜூலை 4 வந்து ரொம்ப எதிர்பார்த்துருக்காங்கன்னா,
கழக மந்திரி சபை பதவியேற்ற பின் சட்டமன்ற முதல் கூட்டம். முதல்வர், புரட்சித் தலைவர் உட்பட உறுப்பினர்கள் அனைவரும் பதவி பிரமாணம் எடுத்த அந்த தேதி தாங்க 4/7ன்றது. அதே மாதிரி புரட்சி தலைவருடைய கார் வாகனம், இந்த கார் வண்டி வாகனம் இருக்கு இல்லையா, அதுவும் பார்த்தீங்கன்னா 4777. இப்படி தான் வந்து 4/7ன்ற தேதி வந்து பார்த்தீங்கன்னா புரட்சி தலைவர் ரொம்பவும் இம்பார்ட்டண்ட்டான அது தேதி. அதனால தான் அந்த தேதியில தான் நம்ம ithayakani திரைப்படத்தை வந்து வெளியிடுறோம்.
இந்த ithayakani திரைப்படம் வந்து குறைஞ்சது வந்து ஒரு 20-25 வருஷம் கழித்து தியேட்டரில் வந்து ஹெச்டி பிரிண்டில் சினிமா ஸ்கோப்பில் 4K 5.1 சரௌண்டிங்கில், சவுண்ட் சரௌண்டிங்கில் இந்த படம் வந்து இப்போது ரிலீஸ் ஆக தயாராக இருக்குது. உங்களுக்கு ஒரு என்ன சொல், ஒரு விருந்து படைக்க தயாராக இருக்குது. இந்த திரைப்படத்தை உலகம் முழுவதும் வெளியிடுபவர்கள் பார்த்தீங்கன்னா உலக mgr பேரவை, பிரான்ஸ் mgr பேரவை, புதுவை mgr பேரவை, அமீரக mgr பேரவை. இவங்க தான் வந்து இந்த படத்தை வந்து உலகம் முழுவதும் இந்த படத்தை வந்து வெளியிடுறாங்க. ஒரு சரித்திரத்தில் இடம் பெறணுங்க. ஏன்னா ஒரு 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 புரட்சி தலைவர் நேசிக்கிறவங்க, ரசிகர்கள், ஒரு அமைப்பு இருக்கிறவங்க வந்து இப்படி வந்து ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் பண்ணியிருக்காங்க. இது வந்து யாருமே பண்ணதில்லை, சரித்திரத்தில் யாரும் பண்ணதில்லை. இது முதல் தடவையாக உலக mgr பேரவை பண்ணுறாங்க. அவங்க எவ்வளோ நல்ல விஷயங்கள் பண்ணிட்டு வராங்க, எவ்வளோ நலத்திட்ட உதவி பண்ணிட்டு வராங்க. இன்றைக்கி சினிமா துறையிலும் இறங்கி ஒரு கலக்கிறாங்க புரட்சி தலைவர் திரைப்படத்தை.
மக்களுக்காக நிறைய ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கும் ithayakani அப்படின்ற ஒரு திரைப்படத்தை அண்ணா அவர்கள் சொல்வார்களா, இந்த பழம் வந்து யார் மடியில் விழும் விழும் அப்படின்னு சொல்லும்போது கடைசியில் அது அந்த பழம் வந்து என்னுடைய மடியிலேயே விழுந்தது. நான் வந்து சாதாரணமாக ஒரு ஜென்ரலாக ஓரலாக தான் சொல்கிறேன், அது ஒரு கவிதையே இருக்குது. அடுத்த ஒரு வீடியோவில் நான் போட்டுடுறேன் அதை. நான் அந்த மடியில் என்னுடைய அந்த கனி விழுந்தது, அதுதான் என் ithayakani அப்படின்னு இல்லையா புரட்சி தலைவர் அவர்கள் சொல்லுவார். அந்த மாதிரி வந்து அந்த ithayakani இப்போ உங்கள் கண் பார்வைக்கு உங்களை மகிழ்விக்க வருகிறது உங்கள் திரையரங்கில். அதனால் யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. ஒவ்வொருத்தரும் புரட்சி தலைவர் பக்தர்கள், ரசிகர்கள், வெறியர்கள் எங்கெல்லாம் இருக்கிறீங்களோ இந்த படத்தை ஒரு நாள் மட்டும் நீங்கள் கொண்டாடக்கூடாதுங்க. ஞாயிற்றுக்கிழமை போயிட்டு ஈவினிங் ஷோ பார்த்துட்டு அந்த ஈவினிங் ஷோ மட்டும் செலிப்ரேஷன் பண்ணலான்றது அது கிடையாதுங்க. ஒரு ஒரு நாளும் டெய்லி ஒரு ஒரு ஷோக்கும் நம்ம அவரை கொண்டாடிட்டே இருக்கணுங்க. ஃபுல்லாக ஒரு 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 திருவிழா கோலமாக இருக்கணுங்க. அந்த திருவிழா கோலம் வந்து இந்த உலகம் முழுவதும் இந்த வீடியோக்கெல்லாம் போய் சேரணுங்க. அப்போ தான் புரட்சி தலைவருடைய பவர் என்னன்றதை வந்து இந்த உலகமே பார்க்கணும். அவர் ஆக்சுவலாக வந்து அவருடைய பவரை வந்து இந்த உலகமே பார்த்துட்டாங்க. இன்றைக்கும் அவர் எவ்வளோ பவரில் இருக்கிறான்றதை தெரியணும் இல்லையா? அது யார்? பக்தராகிய நீங்கள் தான் வந்து அதை சாதிச்சு காட்டணும். நீங்கள் சாதிச்சுட்டு தான் இருக்கீங்க. இன்னும் இந்த படத்து மூலிமா இன்னும் வந்து உலகம் ஃபுல்லாக பேசப்படணும். இதை வந்து பக்தராகிய நீங்கள் தான் அதுக்கு உண்டான வழிகளை பண்ணணும். கண்டிப்பாக தியேட்டரில் போய் இந்த படத்தை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இந்த படத்தை பற்றி கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த படத்துடைய இன்னொரு ஸ்பெஷல் RM Veerappan அவர்கள், அவர் சத்யா மூவி அப்படின்ற ஒரு தலைப்பில் வந்து புரட்சி தலைவர்களுடைய தாயாருடைய நேமில் வந்து அந்த படத்தை வந்து துவங்கியிருப்பார், அந்த கம்பெனியை. அது மூலிமா எடுத்த திரைப்படம் தான் ithayakani. சத்யா மூவிஸை நம்ம சாதாரணமாக எடை போட்டக்கூடாதுங்க. ஒவ்வொரு படமும் பிராண்டுங்க. சத்யா மூவிஸை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு படமும் நச்சுன்னு இருக்குங்க. அப்படி இருக்கக்கூடிய சத்யா மூவிஸ் திரைப்படம் தான், கம்பெனி தான் அது. அவங்க வந்து மகன் RM Veerappan அவர்களுடைய மகன் தங்கராஜ் அவர்கள் வந்து ithayakani அந்த HD பிரிண்ட்டை வந்து 4Kல ஆல்பர்ட் திரையரங்கில் தனியாக அவருடைய ஃப்ரெண்ட்ஸுங்களோட அமர்ந்து அந்த திரைப்படத்தை பார்த்து அந்த படத்தை முடித்து நம்ம சேனலுக்கு பிரத்யேகமாக அவருடைய இன்டர்வியூ ஒன்று கொடுத்துருக்காரு. பாருங்கள், அவரே சொல்லியிருப்பார், இன்டர்வியூவில் நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காரு. அதை பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். ஜூலை 4 நீங்கள் எப்படி காத்துட்ருக்கீங்களோ அதே மாதிரி நானும் காத்துட்ருக்கேன். நம்ம சேனலில் வந்து ithayakani திரைப்படத்தை பற்றி அப்டேட்டுகள் அடிக்கடி வந்துகிட்டே இருக்கும். மிஸ் பண்ணாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, பெல் பட்டன் அழுத்துங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோவை நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து இந்த வீடியோ அடுத்தடுத்த வர வீடியோலாம் உங்களால் உடனுக்குடன் பார்க்க முடியும். மறுபடியும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம். சத்யாமு சார்பாக எங்களது மிகப்பெரிய பிரம்மாண்டமான படைப்பு ithayakani. இது புரட்சி தலைவரின் மிகப்பெரிய மைல்கல்.
எங்க எஜமா ஏழைகளுக்கு கொடுத்து கொடுத்து கை சிவந்தவர் மட்டுமல்ல, கருணையை காட்டி காட்டி மனசும் சிவந்த பொன்மன செம்மலையா அவரு.
அது இப்போ 4K வடிவத்தில் சவுண்ட் என்ஹான்ஸ்மெண்ட்டோட ஜூலை 4ஆம் தேதி வெளியிட ஏற்பாடுகள் நடந்து கொண்டு இருக்கிறது. அதை பெருமையுடன் வழங்குகிறோம். இந்த திரைப்படத்தை இப்போ பார்த்தாலும் ஒரு புரட்சி தலைவருக்கு வித்தியாசமான ஜேம்ஸ் பாண்ட் ஸ்டைலில் எடுத்த படம். அது அப்போ எப்படி மக்களை ஈர்த்ததோ அதே போல் இப்போ பார்க்கும்போதும் அதே இன்ட்ரெஸ்டோட இருக்கு. இதை எல்லாரும் பார்த்து என்ஜாய் பண்ணுறதுக்கு கேட்டுக்கொள்கிறோம்.
ஒரு பெண் அந்த கொலையை செய்திருக்கா.
இந்த கொலையை பற்றி உனக்கு தெரியுமா தெரியாதா?
இந்த படத்துக்கும் எனக்கும் ஒரு பெரிய கனெக்ஷன் இருக்கு. நான் சின்ன பையனா இருந்தபோது நான் தான் இந்த படத்துக்கு கேமரா சுவிட்ச் ஆன் பண்ணேன். அந்த ஞாபகங்கள் இப்போவும் மனசுல நிறைஞ்சிருக்கு. இது மிகப்பெரிய படமா வெற்றி வந்து அதோட வெற்றி விழாவையும் பார்த்துருக்கேன். இப்ப அது திருப்பி 50 வருஷம் கழிச்சு புது பொலிவோட வரும்போது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. எங்க புரட்சி தலைவர் mgr அவர்களை சில சமயங்கள்ல தான் நான் சந்திச்சிருக்கேன். அவர்கிட்ட என்ன கவர்ந்தது, அவர் அப்பா மேல வச்சிருந்த அன்பும் மரியாதையும் என் முன்னால எனக்கு மூலியமா அது தெரிய வந்தது. அப்பா என்னை இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது அவர் என் கையை பிடிச்சி குலுக்கி அந்த சம்பவம் தான் எனக்கு ஞாபகம் வருது. அவர் he was always a very warm person. அப்பா மேல மிகப்பெரிய மரியாதை கொண்டிருந்தாரு. அந்த மரியாதை என் மூலியமா அப்ப வெளியே வந்தது. அது எனக்கு எப்பவுமே அது ஒரு நெகிழ்வோட நினைச்சு பார்ப்பேன். அவங்க பண்ண பெரிய ஒர்க், புரட்சி தலைவராகவும் சரி ஐயா ஆர்எம்வி அவர்களும் இணைந்து இந்த மாதிரி படைப்புகளை படைச்சதுக்கு நம்ம we should thank them and thank God.
இவர்தான் எங்க boss, top most in the world, business magnate, industrialist, multi millionaire. Name is MG Red.
இந்த ithayakani படத்தை வெளிவர்றதுக்கு உறுதுணையாகவும் முயற்சிகளும் எடுத்து வர்ற உலக mgr பேரவை அவரோட இ ராஜு அவர்களுக்கும், ஆல்பர்ட் தியேட்டர் மேலாளர் திரு மாரியப்பன் அவர்களுக்கும், இந்த படத்தில் கடினமாக உழைத்து இதை 4K வடிவத்தில் கொண்டு வந்த திரு ராமு அவர்களுக்கும் எங்களது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இது போல எல்லா படங்களும் தமிழ் சத்யா மூவிஸ் சார்பாக விரைவில் வெளிவரும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.